நடிகர் பிரதீப் ரங்கதன் அடுத்ததாக விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படமான லவ் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் படத்தில் நடிக்கவுள்ளார். ஓமை கடவுளே படத்தின் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து பிரதீப் ஏஜிஸ் இப்படத்தை இயக்குகிறார். படத்திற்கு dragon என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் படப்பிடிப்பு இன்று பூஜையுடன் தொடங்கியது. அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இயக்குநர்கள் K S Ravikumar, Mysskin, YouTuber Sidhu மற்றும் ஹர்ஷத் ஆகியோர் படத்தின் நட்சத்திரக் குழுவில் உள்ளனர். தொழில்நுட்பக் குழுவில் இசையமைப்பாளராக லியோன் ஜேம்ஸ், ஒளிப்பதிவாளராக நிகேத் பொம்மி மற்றும் எடிட்டராக பிரதீப் இராகவ் ஆகியோர் உள்ளனர். dragon படத்தின் கதாநாயகி யார் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இப்படம் அடுத்த ஆண்டு திரைக்கு வரவுள்ளது.
மேம், ஃபயரா தானே டைட்டில் கேட்டீங்க? ஷூர்ல?
ஆமா.
ஓகே, கோ. என்ன மேம், ஃபயரா இருக்கா?
சூப்பர்.